டேய் எவன்டா அவன்?
ஏ ஒரு நிமிஷம் இருடா.
டேய் உனக்கு துணி தானே வேணும், உனக்கு துணி தானே வேணும்.
பேசு, அடிக்காம பேசு.
இதனாலதான் உன் பாய் பெஸ்ட் உனக்கு நொட்டுறான்னு பாக்குறேனே. பெஸ்டிங்க பெஸ்டி தப்பு இங்க.
வார்த்தைய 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 பார்த்து பே.
சென்னையை பொறுத்தளவுல பெஸ்டிங்கிறது தப்பு. டேய் எவன்டா அவன்?
ஏ ஒரு நிமிஷம் இருடா.
டேய் டேய்
பைத்தியம் கத்திட்டு கிடக்குது.
டேய் போனடா
நான் கிளம்பிட்டேன், ரெடி ஆயிட்டேன். சரி
இதை வச்சிருந்தியா?
பேசிட்டு தானே இருக்கேன். எங்க வெக்கமான சூடு சொல்ற இருக்கிறா? சரி நீ எடுத்து கொடுக்க மாட்டே, எடுத்து கொடுக்குறவங்களுக்கு எடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்ன உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கல, அப்படி பண்ணக்கூடாதுல்ல, தப்புல இது.
நான் பண்ணுவேன். எனக்கு
ஏன் நீ போட்டோ காட்டு. அவன் அவன் எந்த போட்டோ காட்டு, போட்டோ காட்டல, போட்டோ காட்டு, போட்டோ காட்டு, போட்டோ காட்டு, போட்டோ.
எதுக்கு அடிக்கிற?
நீ தான் தப்பு பண்ண, நான் தான் ஓ மேல கோவப்படணும். நீ என்ன என்ன ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிய?
அடிக்காம பேசு, அடிக்காம பேசு.
ரியாக்ட். உனக்கு துணி தானே வேணும், உனக்கு துணி தானே வேணும், வா வாங்கி தரேன்.
நீ என் வாங்கி தர தேவையில்ல, நீ என் வாங்கி தர தேவையில்ல.
அதெல்லாம் தப்பு பண்ண தப்பு பண்ணக்கூடாது.
நீ வாய் முன்ன தான் கிளம்பு.
நெஞ்சு வலிக்குது சொல்லு.
நெஞ்சு தானே வலிக்குது, வலிக்கு.
போவாதன்னு சொல்லிட்டேன் திவ்யா, வீட்டில் இரு, நான் வண்டி சாவி தரேன்.
ஹலோ,
ஹலோ போனேன்.
இங்க ஒரு பைத்தியம் கத்திக்கிட்டு இருக்கா. நீ அதெல்லாம் காதுல வாங்கிக்காத.
டேய் எவன்டா நீ? எந்த ஏரியாடா?
அது கிடக்கு கிறுக்கு, சரியா?
டேய் எந்த ஏரியாடா?
அது அப்படிதான் பேசிக்கணும்.
ஏய் எந்த ஏரியா நீனு?
பைத்தியம் முடிச்சுக்கிச்சு, பைத்தியம் முடிச்சுக்கிச்சு.
எந்த ஏரியா?
கீழ் பக்கத்துக்கு கொண்டு போகணும், வேற ஒன்றும் இல்லை, சரியா?
எந்த ஏரியாடா? டேய் இங்க வாடா. டேய் எவன்டா நீ?
நான் கிளம்பிட்டேன். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நான் மெயின் ரோடு வந்துடுறேன், நீ வந்துரு, சரியா?
ஏய் என் நம்பருக்கு ஃபோன். டேய் ஏய் உன் நம்பர்
சரி, ஓகே, டாடா, பை பை.
பேசிக்கிட்டு தான் இருக்கேன், பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
எனக்கு ஃபோன் வந்தா நான் தான் பேசுறேன், நீ ஏன் பேசுற? என்ன என்ன கதை உனக்கு? நீ எத்தனை மாட்டேன், எடுத்து கொடுக்கணும், எடுத்து கொடுக்கணும். ஆள பாருங்கல்ல.
ஐயோ ட்ரெஸ் எடுத்துக்கலாம்னு இப்படி ஏன் திவ்யா இன்னொருத்தவங்க எடுத்துக்கலாம் போற? தப்பு திவ்யா அது.
உன்னை பொறுத்த வரைக்கும் தான் தப்பு. என் ஃப்ரெண்டா இருந்து ஒரு ஃப்ரெண்டா இருந்து பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்து எடுத்து கொடுக்கணும்.
நீ இப்ப ஃப்ரெண்டா இப்ப சொல்லவே இல்லையே, பெஸ்டி பாய் பெஸ்டி நக்கிங்கிற.
ஃப்ரெண்டுக்கு பாய் பெஸ்ட்டுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
ஆ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான், பாய் பெஸ்டி வேறன்னு சொல்லுவாங்களே. இங்கதான் சென்னையில தான் என்னென்னமோ சொல்றாங்களே.
என்ன வேறன்னு சொல்லுவாங்க? அது அது இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த மாதிரி, சரியா?
சரி அவன் உன்னை தப்பா ஜட்ஜ் பண்ணுவான் திவ்யா, அவன் மூஞ்சியாவது காட்டு.
அவன் மூஞ்சி பத்தி அவன் மூஞ்சிலாம் இல்ல.
நானும் வர்றேன் வா போலாம். பாய் பெஸ்டி ட்ரெஸ் எடுத்துக்கூடாது, அதெல்லாம் நானும் வர்றேன் வா.
நீ ஏன் வருவ?
ஏன் அப்புறம் தனியா போற? தனியா எதுக்கு போவ? தனியா எதுக்கு போவ? தனியா ஏன் போவ? தனியா எதுக்கு போவ? வாங்கி கொடுக்குறாங்க ஓகே, என்னை கூட்டு போ.
நீ ஏன் வருவ? நீ ஏன் வருவ? ஏன் உனக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்துக்கா?
எனக்கு கூட வேணாம், எனக்கு வேணாம், நீ நான் நிக்கிறேன்.
நீ ஆ
அப்படி இன்னாதான் உன் பாய் பெஸ்டி உனக்கு நொட்டுறான்னு பாக்குறேனே, எப்படி பாய் பெஸ்டி?
நான் வாங்கி நீங்க தான் வர போறேன்.
ஆஹ் என்னைய தனியா விட்டு போற?
என்னன்றத உனக்கு விரிச்சு காட்டுதான் போறேன், சரியா?
என்னைய உன் மனசுல தப்பு இல்லைன்னா என்ன தனியா விட்டு போற? அவன் சொன்னான் நான் போன்ல, ஏன்னா ஏய் முதல்ல கூட்டு வராத, அவன் இது
நீங்க ஆமா ஆமா ஆமா, மதன் கூட்டு வர்றாரு சொன்னா இப்ப என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு.
இதெல்லாம் பிடிக்கல திவ்யா.
பிடிக்கலன்னா விடு,
நீ கிளம்பு பார்த்தியா, எனக்கு வேணாம், கிளம்பு. இப்போ போறதா இருந்தா மொத்தமா போயிடும். இதெல்லாம் தப்பு, எனக்கு பிடிக்காது.
பிடிக்கலன்னா விடு.
நான் அவனுக்கு கஷ்டமோ நஷ்டமோ நான் வாங்கி தருவேன். லாஸ்ட் மினிட்ல கூட வாங்கி தருவேன். ஏன் எனக்கு எனக்கு நான் என்ன இது இல்லையா, வக்கு இல்லையா? அவனை அப்படிதான் விட்டுருக்கேன் நான் இது வரைக்கும். எந்த ஃபெஸ்டிவல் டேக்கும் உன்னை விட்டுருக்கேன் அப்படியே? சொல்லு திவ்யா, எனக்கு தெரியாதா என் பொண்டாட்டிக்கு இது வாங்கி தரணும், இப்பதான் வாங்கி தரணும், அப்பதான் வாங்கி தரணும்ட்டு? எனக்கு சம்பளம் இன்னும் வரல.
எப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஃபெஸ்டிவல் வரும்போது ஃபெஸ்டிவல் முடிஞ்சது யார் சொன்னா ஒரு ஒரு வாரம் டேட் என்ன?
இன்னும் ஒரு வாரம் இருக்கு, இன்னும் ஒரு வாரம் இருக்கு. எனக்கு டேட் என்ன? பதினஞ்சு. ம் ஆ அஞ்சு நாள் இருக்கு.
ம் இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு. ஒரு வாரம் இருக்கா? ஒரு வாரம் இருக்கா?
நான் நாளைக்கு தீபாவளி, இன்னைக்கு நைட்டு கூட வாங்கி தருவேனே.
எப்படி நீ வந்து இன்னைக்கு டாடா பாபாயை காமிச்சு நம்ம எல்லாம் ஊருக்கு போயிடுவோம். அங்க போய் நம்ம வெளில ஒண்ணுமே புடுங்க முடியாது, வீடியோவும் எடுக்க முடியாது, அங்க போய் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏன் கத்துற? நல்லா கேட்கும் எனக்கு, கத்தாத. இன்னும் அஞ்சு நாள் இருக்கா? ஆ நாளைக்கு தீபாவளினா கூட இன்னைக்கு நைட்டு தஞ்சாவூர் தானே போகிறேன். எங்கள் ஊர்லலாம் நல்லா மலிவாகவே விற்கும், வாங்கிட்டு வந்துக்கலாம்.
எனக்கு இப்ப வேணும், எனக்கு இப்ப வேணும், எனக்கு இப்ப வேணும்.
உனக்கு ஏதாவது ஒரு புடவை, பூனம் புடவை வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் உனக்கு இப்போதானே வேணும்.
நான் கேக்குறப்பதான் எனக்கு வேணும்.
சரி வா, சரி வா, இப்போ வாங்கி தருவா.
நீ சொல்றப்பலாம் எனக்கு தேவையில்லை.
சரி வா. உனக்கு வந்து புருஷன், உனக்கு என்ன புருஷன் வந்து பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்ல, வாங்கி தரலாம்.
நான் கேட்டேன், நான் கேட்டேன், நீ வாங்கி தரலன்னு சொல்ற.
இன்னொருத்தன் போயிடுறது அதெல்லாம் தப்பு.
ஆமா, இன்னொருத்த போயிட்டு இருந்து நீ தான் இப்ப தப்பா பேசுற.
இப்ப நீ தான் பெஸ்டிங்க, பெஸ்டி தப்பு இங்க.
வார்த்தைய வார்த்தைய தப் வார்த்தைய பார்த்து பேசு.
சென்னையை பொறுத்தளவுல பெஸ்டிங்கிறது தப்பு. சென்னையை பொறுத்தளவுல பெஸ்டின்னா தப்புன்னு சொல்றாங்களே, ஏன் இங்க தப்புன்னு சொல்றாங்களே?
ஏய் நான் கிளம்பு. நீ என்ன நீ என்ன மயிர் நினைச்சுக்கோ. நான் கிளம்பு.
இந்த ஊர்ல தான். எங்க ஊர்ல எல்லாம் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் சொல்லுவாங்க. இங்க என்னன்னா, ஏ இங்க என்ன தெரியுமா நடக்குது சென்னையில?
நினைச்சுக்கிறாங்க நினைச்சுக்கோ. நான் என்ன தெரியுமா சொல்றேன், அவன் அவன் ஆயிரம் சொல்லுவான்.
ஏ ஏ ஏ நீ என்னத்துக்கு இப்படி இங்க இந்த ஊர்ல வந்து எங்க ஊர்ல தங்கச்சி தான் பாப்பான்னுவாங்க, இந்த ஊர்ல பொண்டாட்டிய பாப்பாங்கிறாங்க. என்ன இது ஊரு? பாய் பெஸ்டியை வந்து லவ்வருக்கு ஈக்குவலா வைக்கிறாங்க. இந்த ஊர் இந்த ஊர் பாஷையே எனக்கு பிடிக்கல, பயமா இருக்குது, எனக்கு பயமா இருக்கு.
பிடிக்கலன்னா போய் சரியா, இல்லைன்னா போய் தஞ்சாவூர்ல போய் உட்காரு.
நீ வேற பெஸ்டிங்கிற.
உன்னை யாரையும் இங்க இருக்க சொல்ல தேவையில்லை.
இப்ப சரி, நீ பாய் பெஸ்டி தான், உன் மனசுல தப்பு இல்ல, உன் மனசுல உன் மனசுல தப்பு இல்ல, என்னையும் கூட்டி போல, நான் வரேன், எப்படியே வர்றவா?
ஏய் நான் கிளம்புனா முடியாது முடியாது.
எனக்கு என்ன இங்க நீ ஏதோ ஃப்ராட் வேலை பாக்குற சொல்லுல. எங்க போற பையன் தூக்கிட்டு பொட்டெல்லாம் எதுக்குள்ள வைப்ப? பொட்டு பொட்டு எதுக்கு வைப்ப? பொட்டு எதுக்கு வைப்ப? நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போவான் அந்த பாய் பெஸ்டி.
வெளில போனா போட்டு வைக்கணும்ல, நீ ஒண்ணு பார்க்க
அந்த மூஞ்ச நானும் பாக்கணும். சொல்லுல, அப்படி போவோம்.
தள்ளு. எனக்கு ட்ரெஸ் வேணும்.
என் மூஞ்ச பார்த்தா பாவமா இல்லையா?
இல்ல இப்படி நீ
நான் வாங்கி தரேன் திவ்யா. நான் உன் காலில் வேணா உழுவுறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன், உழுவலாம் மாட்டேன்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். தள்ளு.
எதுக்கு நீ உன் காலை நான் உழுவணும்? உனக்கு ட்ரெஸ் வாங்கி தரணும், அவ்வளவுதானே. அஞ்சு நாள் இருக்கு, அஞ்சு நாள் நான் வாங்கி தரேன் திவ்யா.
இப்ப எதுக்கு உனக்கு மூச்சு வாங்குது?
கூச்சமே இல்லை, அசிங்கமாவே இல்லையா?
இப்ப உனக்கு எதுக்கு மூச்சு?
உன்னை தூக்கி தூக்கி இங்கிட்டு தள்ளி தள்ளி எனக்கு மூச்சு வாங்குது. கேட்ட வயசாயிடுச்சு எனக்கு.
தள்ளுடா.
வா நான் போலாம்.
ட்ரெஸ் நீ எல்லாம் தேவையில்ல, நீ எல்லாம் வரக்கூடாது, நீ எல்லாம் வரக்கூடாது, நீ எல்லாம் வரக்கூடாது.
சரி வா, சரி வா, நான் வரேன், வா போலாம். எப்படி
நீ எல்லாம் வந்து எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதே கெடுத்துருவ.
சரி வா, நானும்
ஐயோ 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 ஐயோ, நீ வராத.
இங்க உன் ஃப்ரெண்டு தான் ட்ரெஸ் வாங்கி தர்றான். கிளம்பு, நல்ல வாட்டமா வேற இருக்குது.
என் ஃப்ரெண்ட் தான் வாங்கி தரேன், நீ எதுக்கு வர?
கிளம்பு.
என் ஃப்ரெண்ட் எனக்கு வாங்கி தரேன், நீ ஏன் வர?
உன் ஃப்ரெண்டு தானே, தப்பால இல்ல?
ஆமா. இல்ல.
அப்ப ஏன் என்ன கூட்டின்னு போ?
நீ வட்டாவல்ல, நீ வந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுக்க முடியும்.
எதுக்கு? அவன் சொன்னானா போன்ல, ஏய் திவ்யா அவனால கூட்டு வந்துடாதீ, அவன் ஒரு இம்சம் சொன்னானா?
ஏ நான் என்ன அவனை வச்சுருக்கிறேனா இல்ல அவனை கல்யாணம் பண்ணி போனா திருட்டுத்தனமா?
கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை பேசுறேன். இந்த ஊர்ல அப்படித்தானே சொல்றாங்க, பேர் பெஸ்ட்.
கிறுக்கு.
இந்த ஊர்ல என்னத்துக்கு என்னத்துக்கு வாய் தப்பு தப்பா எதுக்கு தப்பு தப்பா பேசுறது?
நான் தப்பு தப்பா பேசுனா நீ தப்பு தப்பா பேசுறியா? சொல். நான் தப்பு தப்பா பேசுறேன், நீ தப்பு தப்பா பேசுறியா? சொல்லு.
ஐயோ,
ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா அவங்க கூட போயிடுவியான்னு கேக்குற?
நீ ஏன் என்ன கூட்டு போக மாட்டப்போ?
பாய் பேசினா அவன் ஊர்ல இருக்கவன் ஆயிரம் சொல்லுவான்டா, ஆயிரம் இருக்கும். உனக்கு எங்க போச்சு புத்தி? உனக்கு எங்க போச்சு அறிவு?
இந்த ஊர்ல எல்லாம் தப்பா தான் சொல்றாங்க.
நீ தப்பா சொல்லக்கூடாது. ஊர்ல இருக்கவங்க தப்பா சொன்னாலும் நீ தப்பா சொல்லக்கூடாது, நினைக்க கூடாது.
அப்ப என்னையும் கூட்டின்னு போ.
அவ்வளவு கேவலமா நீ நினைக்கிறேன்னா அப்ப நான் அப்படிதான் பண்ணுவேன்.
அப்ப என்னையும் கூட்டின்னு போ.
அப்ப நான் அப்படிதான் பண்ணுவேன். உன்னை கூட்டு போக முடியாது.
என்னையும் கூட்டு போ.
உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணு
நான் வருவேன், அவ்வளவுதான். என்னால என்ன பண்ண முடியுமோ நான் வருவேன், அவ்வளவுதான்.
பண்ணு.
போன் இங்கே இருக்கட்டும். அப்பதானே பாய் பெஸ்டி எங்க நிக்கிறான்னு தெரியும் உனக்கு.
எனக்கு அவன் நம்பர் மனப்பாடமா தெரியுமா? நான் எவன எவன் போன்ல இருந்தா கூட நான் வாங்கி பண்ணுவேன். உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? நான் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன். நான் யார் போனாலும் வாங்கி பண்ணுவேன்.
ஓ, மனப்பாடம் பண்ற அளவுக்கு பாய் பெஸ்டி.
ஆமா
பாய் பெஸ்டி வேற, அது பேரு.
ஆமா,
ஃப்ரெண்டுன்னா கூட ஓகேங்களா, அது என்ன பாய் பெஸ்டி? ஆ, என்ன பாய் பெஸ்டி? எனக்கு மயக்கமா வருது திவ்யா, தயவு செஞ்சு. ஏற்கனவே லூஸ் மோஷன் போயிட்டு இருக்கு, தேவையில்லாத பண்ணாத. உனக்கு ட்ரெஸ் தானே சாயங்காலம் போய் வாங்கி தரேன் திவ்யா. திவ்யா தேவையில்லாத பண்ணாத திவ்யா, உன்னை தப்பா ஜட்ஜ் பண்ணுவாங்க திவ்யா. ஒருத்தவங்கள்ட்ட உன்னை கை நீட்டி வாங்கினாலே நம்மளை கேவலமா பார்ப்பாங்க திவ்யா. அந்த உலகம் அப்படிதான் இருக்கு. நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம பிச்சை எடுத்தாலும் நம்ம கூட வச்சுக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்வேன்.
உலகம் எப்படின்னா இருந்துட்டு போட்டோம். நான் சுயநலமா இருக்கணும்னு முடிவு பண்ணிக்கிறேன்.
நம்ம அப்படி தேவைக்காக இன்னொருத்தவங்கள்ட்ட போவாத, உன்னை தப்பா மிஸ்பிஹேவ் பண்ணுவாங்க.
எனக்கு ஒரு விஷயம் தேவைன்னா நான் போய் வாங்கி போகல. அதுக்கப்புறம் நான் டாடா பை பை.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன மிஸ் பிகர் ஏன் அப்படி பண்ணுவானுங்க பாரு போட.
ஆமா, இங்கதான் காத்து கழுகு மாதிரி இருக்காங்களே, எவனா ஏதாவது பண்ணுவாங்க, பேரை கெடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நீ என்ன நீ என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டு இல்லை, அவ்வளவுதான்.
இங்க நல்லது பண்ணா கூட கெட்டவன் பேர் வாங்க வேண்டியதா இருக்கு, நல்லது நினைச்சா கூட கெட்டவன் பேர் வாங்க வேண்டியதா இருக்கு. அதுவும் ரீசெண்டா நம்ம லைஃப்ல இப்படிதான் நடந்துகிட்டே இருக்கு. எனக்கு ஒண்ணுமே பண்ணாம கூட கெ கெட்ட பேர் வாங்கிட்டு கிடக்குது. போற வர நாயெல்லாம் தேவையில்லாத கடிச்சிக்காத.
அறிவில்லாத நாய்ங்களுக்கும் மூளை இல்லாத மூதேவிங்களுக்கோ பதில் சொல்ல எந்த அவசியமும் எனக்கும் கிடையாது, உனக்கும் கிடையாது. சரியா? உன் மனசுக்கு நான் யாருன்னு தெரியும், என் மனசுக்கு நீ யாருன்னு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருக்கும் தெரியும், நம்ம ரிலேஷன்ஷிப் என்னன்றது நமக்கு தெரியும். புரிதல் இல்லாத நாய்ங்களுக்கு, புரிதல் இல்லாத எச்சக்காரங்களுக்கு நான் பதில் சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நீ பதில் சொல்றியா சொல்லிக்கோ, I don't care. எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நான் வந்து என்ன நிரூபிக்கணும், நான் எங்க லைஃப் இப்படிதான் இருக்கு அப்படின்னு காட்டுற எந்த அவசிய டேஷும் நம்மளுக்கு கிடையாது.
எதுக்கு சென்டரா அடிச்சுட்டு போற?
குளிக்கல, சும்மா ட்ரெஸ் தான் மாத்திருக்கேன், அதனாலதான்.
கூச்சமே இல்ல, ஓடிடுவாண்டி அவன் பக்கத்துல இருந்து.
இல்ல பரவாயில்ல, அவ அவன் ட்ரெஸ் தூத்துட்டு ஓடினா நான் இதெல்லாம் பண்ணுகிறேன்.
எனக்கு தேவை ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறான்னு அழகா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பத்து ட்ரெஸ்ஸை எடுத்தேன்னா வந்தேன்னா ஜாலியாக தீபாவளிக்கு போட்டுக்கிட்டு சிறு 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 வத்தி சும்மா இருந்த வத்தி குச்சின்னு ஒரு ரெண்டு கம்மி ஒரு பத்து கழட்டிட்டு ஜாலியாக ஒரு வீடியோ போட்டு
தேவையில்லாத தேவையில்லாத என் மனுஷனா இருக்க விடு. நான் பொறுமையா சொல்றேன். தப்பு, அது தப்பு திவ்யா.
இல்லைன்னா மட்டும் நீ மனுஷனா இருக்கியா?
நான் வாங்கி தரேன் திவ்யா.
பரவாயில்ல இருந்துட்டு போ.
நான் எதுக்கு இருக்கேன் உன் புருஷன்?
எப்பா நம்ம தப்பே பண்ணல, ஆனா நம்ம தப்பு பண்ணோம் தப்பு பண்ணோம் தப்பு பண்ணோன்றானுங்க. அதுக்கு அந்த தப்பு பண்ணிட்டு ஆமா நான் இதுதான் அப்படின்ட்டு நம்ம பாட்டு போயினே இருந்தோம்.
அதுக்கு
புரியுதா இல்லையா? புரியுதா இல்லையா?
ஐயோ அதுக்கும் இதுக்கு எவ்வளோ மேலே நிறைய இருக்கு.
ஆமே என்ன அதுக்கும் இதுக்கும் ஏதோ மேம் மேமியா என்ன மிஸ் மேட்ச் ஆகுது?
மிஸ் மேட்ச் ஆகுது. அது வேற, இது வேற.
என்ன இது வேற அது வேற?
இந்த கெட்ட பேர் வந்தா ரொம்ப தப்பாயிரும்.
ஏன்
அந்த பையன் உன்னை தப்பா நினைச்சுக்குவான், போகக்கூடாது. ஒருத்தன் ஒன்று வாங்கி தராங்கன்னா இப்போ அவங்க வீட்டுல ஃபங்க்ஷனு, அவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, அவங்க வீட்டுல ஒரு கஷ்டம்னா போகலாம்.
அந்த பையன் என்ன தப்பா நினைப்பானா இல்ல நீ? இல்ல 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 நான் ஒரு விஷயம் கேக்குறேன் நான் ஒரு விஷயம் கேக்குறேன் அந்த பையன் என்ன தப்பா நினைக்கிறியான்னு கேக்குற நினைக்கிறியா இல்ல உன் மனசுல வேற எதுனா ஓடுதா சொல்லு.
அவன் என்னையா கூப்பிட்டு போக மாட்டேற? அப்ப என் மனசுல ஓடதான் செய்யும்.
நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல நீ பதில் சொல்லு.
நானும் பதில் தான் சொல்லிட்டு இருக்கேன். என்னையா கூப்பிட்டு போக மாட்டேற?
உன்னை என்ன கூட்டு போனோம்?
நான் அப்புறம் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, என் ஃப்ரெண்டெல்லாம் பார்க்க உன்னை கூப்பிட்டு போறேன் தானே.
எப்படி கூட்டின்னு போற?
என் ஃப்ரெண்டு ரெண்டு நாளாக வந்து சுத்திக்கிட்டு இருந்துச்சுல்ல, என் கூட தான் நீ தானே இருந்த.
நான் வரேன், நான் சொல்லவே இல்லை. நீ தான் வா வா வான்ற.
ஆனா ஆனா நான் உத்தமா நான் நடந்திருக்கேன்ல.
எப்படி எப்படி?
ஆஹ் உன்னையும் உன் பக்கத்துல வச்சு தானே பேசுறேன். உன்னைய பக்கத்துல வச்சுதான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
அப்படியா அப்படியா?
பேசுறது உன்னைய மாதிரியா? என்னை தனியா விட்டு போறேன், நீ என்னை தனியா விட்டு போறேங்கிறிய.
உன் மெசேஜ் எடு, உன் மெசேஜ் எடு,
உம் புருஷன் ட்ரெஸ் வாங்கி தரல ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி
உன் மெசேஜ் எடு. என் ஃப்ரெண்டு வாங்கி தராங்க, நான் போவேன். இந்த மாதிரி உன்ன மாதிரி நான் நினைக்கிற மாதிரி
நீ எப்ப சாமி உன்னெல்லாம் வாழணுமா நானுன்னு யோசிக்கிறேன்.
நான் இல்ல. சரியா?
நான் லப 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 லபங்கிற என்ன வாழாதுங்கிறதுக்கும் ரிங்க கட்டுறதுக்கு என்ன கொண்டா முப்பத்தி ரெண்டாயிரம் போக ஒரு கிராமோட விலைக்கே பதினஞ்சு ரூபாய் பதினஞ்சாயிரமா
வாழாத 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 இந்தா வாழாத, குடி குடி. இந்தா அவ நீ தானே சொன்ன நான் வந்து மனசாரதான். ஆமா இந்தா குடி, வாழாதே, குடி, கழு குடி, கழுத்து கழுத்து, வாழாதே.
தேவையில்லாத பண்ணாத.
உனக்கு வந்து அவ்வளோ ஒரு
ஏன்டா இந்த தீபாவளி தீபாவளி ஏன்டா வந்துச்சுன்னு இருக்கு தெரியா? அந்த தீபாவளி தீபாவளி ஏன்டா வந்துச்சுன்னு இருக்கு தெரியா?
அவ்வளோ ஒரு உனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தேகம் வருது, அவ்வளோ ஒரு இதுவாகுது. உனக்கு இது பொசசிவ் கிடையாது. தயவு செய்து இது பொசசிவ்னு சொல்லி என்ன கிறுக்கு.
ம் நீ கிறுக்கு தான்.
This is not a possessive.
ஒரு ஃப்ரெண்டு பையன் ஃப்ரெண்டை பார்க்க போனாக்க புருஷனை கூட்டிட்டு போனா அப்பதான் அவனுக்கு செருப்பால் அடிச்சது மாதிரி இருக்கும்.
சரியா? எதுக்கு புருஷனை கூட்டு போனோம்
அப்பதான் அவனுக்கு நமக்கு என் மேல ஒரு பயம் வரும். இப்போ போடுறாங்க புருஷனோட வந்திருக்கா, சரி ஓகே நம்ம கரெக்டா நடந்துக்கலாம் புரட்டா ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சுக்குவான்.
அப்படி நினைப்பானா?
ஆஹ் நீ மட்டும் தனியா போனா ஓ இது என்ன புருஷன் புருஷன் கூட இருக்கும்போது அது தனியா புருஷனை கூட்டின்னு வருது, இது அப்ப வந்து ஆ ஆ ஆ அப்படின்னு நினைப்பான்.
அவனு அவன் அவன் நினைக்கிறானோ இல்லையோ நீ ஏன் எடுத்து கொடுத்துற இல்ல, நீ ஏன் எடுத்து கொடுத்துருவ?
நானும் பையன் தான். ஒரு பையன் எப்படி திங்க் பண்ணானா எங்களுக்கு தெரியாதா?
ஆமா ஆமா, நீங்க தான் திங்க் பண்ணுவீங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
நான் தான் எனக்கு தான் தெரியுமே நீங்க எப்படி திங்க் பண்ணுவீங்கன்னு. ஆரம்பத்துல என்னோட ஃப்ரெண்டா இருந்து அப்ப திங்க் பண்ண பாரு. என் எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ஒரு விஷயம் சொன்னான்னு திங்க் பண்ண பாரு.
ஏய்
ஓ திங்கிங் பத்தி எனக்கு தெரியாதா சாமி?
ஓதிங்க பத்தி எனக்கு தெரியாதா?
எப்பா நடிக்கிறனால நான் இப்ப கிளம்புவேன்.
ஏய் இப்ப நீ எது கண்டதெல்லாம் எதுக்கு இழுக்கிற நீ?
என்ன பண்ணுவேன்? போ, நான் கிளம்புவேன்.
எதுக்கு பைத்தியமா?
நான் உளுந்துருவேன்.
இந்த மாதிரி மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத சொல்லு.
இந்த மாதிரி கை நான் எங்கடி கை வச்சு எங்க போவ? வா போலாம். நான் உன்னை சரி இரு, நான் காம் காமா ரிலாக்ஸ்
நீ எல்லாம் தேவையில்ல, நீ எல்லாம் தேவையில்ல. நீ காமாவும் பேச தேவையில்ல, ஆமாவும் பேச தேவையில்ல.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்.
நான் ரிலாக்ஸ், நான் கிளம்பணும். டாட்டா பாய்.
நானும் வரேன் வா.
டைம் நீ எல்லாம் வர தேவையில்ல,
சரி வா போ,
நீ வர தேவையில்லைன்னு. நீ எங்க வர?
வா போலாம்.
நீ எங்க வர?
நானும் வர்றேன்.
நீ வர தேவையில்ல, நீ வர தேவையில்ல, நீ வர தேவையில்ல.
எனக்கு ஃப்ரீயா இருக்கேன், நான் போர் அடிக்குது வா. நான் நீ சரி நீ சரி சரி நான் நான் வரக்கூடாது அவ்வளோதானே.
ஆமா, ம், நீ எங்கேயும் வர தேவையில்ல.
நீ போ, நான் உன் பின்னாடி நிக்கிறேன். ஒரு இருபது அடி தள்ளி நிக்கிறேன்.
நீ பின்னாடி வர தேவையில்ல, முன்னாடி வர தேவையில்ல, சைடு வர தேவையில்ல, நீ வர தேவையில்ல.
என்ன திவ்யா எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிற?
நான் ஒத்து வர மாட்டேன்.
என்ன திவ்யா, என்ன பழக்கம் இதெல்லாம்? இது என்ன கோலம்?
ஏன் ட்ரெஸ் நல்லா இல்லை, ட்ரெஸ் மாத்திக்கவா?
ராகிமா ஃபோன் பண்ணு, நான் சொல்றேன் இந்த மாதிரி போறாமா.
ட்ரெஸ் நல்லா இல்லையா, ட்ரெஸ் மாத்தவா?
அம்மா ஃபோன் பண்ணு. நீ எதுக்கு எடுத்தாலும் அம்மா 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 அம்மான்னு ஓடுறாலும் அம்மா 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 அம்மான்னு ஓடுறல.
ஏன் உன் போன உன் போன
நான் இப்ப அம்மா சொல்றேன்.
எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு. அவ சொல்லுவா, ஒரு பொண்டாட்டிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க வக்கில்ல அந்த நாயே யார் எடுத்து கொடுக்குறாங்களோ அவங்க தான் அவன்.
ஏம்மா என்ன அஞ்சு நாள் இருக்குமா? அவ உடனே தான் திட்டுவா. என்ன அஞ்சு நாள் இருக்குடி இதா என்னாடி உனக்கு அவ்வளவு தூரம் போட்டு அடிக்குது அப்படின்னு சொல்லி உடனே தான் திட்டுவா.
ஓ ஓ ஆமா, எனக்கு போட்டா அடிக்குதே அதனால நான் போறேன்னு.
என்ன அவ்வளவு திட்ட மாட்டா. ஆஹ் ஆஹ் இந்த அம்மா நீ எது
இந்த மாதிரி என் வாயில இருந்து ஏதாவது வே சாப்பிட எடுத்து போடுவேன்.
அடிக்காத வலிக்கும்ல, வா போவோம்.
நீ ஏன் வரத்தேவையில்ல, நீ வரத்தேவையில்ல, நீ வரத்தேவையில்ல, நீ வரத்தேவையில்ல.
சரி டென்ஷன் ஆகுது வா. உனக்கு என்ன உன் ஃப்ரெண்டு வாங்கி தரான் அவ்வளவுதானே, நானும் வரல வா போலாம். நீ முன்னாடி போடி.
நீ வந்தாலே அந்த காரியமே நடக்காது. நீ வந்தாலே எனக்கு விளங்கவே விளங்காது.
நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு. நீ விளங்காதவங்க இப்ப என்ன விளங்காதவங்க?
நீ என் கூட வந்தா அந்த மாதிரி.
கேவலம் ஒரு ட்ரெஸ்ஸுக்காக என்ன ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுப்பானா?
ஆமா ஆமா,
ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு
இல்ல அவ பத்தாயிரம் ரூபாய் கூட எடுத்து கொடுப்பா, ஆனா விளங்காது. நீ வந்தீன்னா விளங்காது, அவ எடுத்து கொடுக்க மாட்டா.
நீ விளங்காத என்னைய என்னைய அப்படி சொல்ற?
ஆமா ஆமா, நீ வந்தா விளங்காது,
கண்ணை பாரு, ஐஸ் டு ஐஸ் பாரு. ரொம்ப க்ளோஸா பார்க்காத பயமா இருக்கு. கண்ணை பாரு, ஐஸ் டு ஐஸ் பாரு.
வந்தா விளங்காது.
ரொம்ப க்ளோஸா பார்க்காத பயமா இருக்கு. சொல்லு, உண்மைக்குமே நான் விளங்காதவனா? நான் விளங்காதவனான்னு கேட்டுட்டு இருப்பேன். நான் விளங்காதவனான்னு கேட்டா பதில் சொல்லு. தயவு செஞ்சு நானும் வரல, எனக்கு பயமா இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் தப்பா இருக்கும்ன்ட்டு. குடியா நானும் வர போவோம். நான் இப்ப தூரமா உன் கண்ணுக்கு இப்படி எட்டுற அளவுக்கு நிற்பேன். உன் எறும்பு மாதிரி தெரியுது.
நீ வரத்தாவில்ல,
அதுக்காக அழுவுறியா?
நீ வரத்தாவ இல்லைன்னு,
நான் வரக்கூடாதுன்னு அழுவுறியா? நான் வரக்கூடாதுன்னே அழுவுறியா?
நீ வரத்தாவ இல்லைன்னு.
சரி இப்ப நீ போகணும் அவ்வளவுதானே.
ஆமா,
நீ போயிட்டு வா, நான் செத்துருக்க நான். ஆனா என்ன அவ்வளவுதான், என்ன இது பண்ணிக்காத. நான் செத்துக்கடை பண்ணி வரப்போ.
நான் வரமாட்டேன் திருப்பிங்க. நீ இவ்வளவு பேசுற, நான் வரமாட்டேன்.
நீ இவ்வளவு பண்ணும்போது நான் இவ்வளவு பேசுறது தப்பு இல்லையா திவ்யா? நான் வர்றேங்கிறேன், உனக்கு தூரமா கூட நின்னுக்கிறேங்கிறேன். நான் இவ்வளவு பேசுறேனே, இவ்வளவு உனக்கு சொல்றேனே. நான் அஞ்சு நாள் டைம் இருக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு, ஒரு ஆயிரம் ரூபாய் ட்ரெஸ்ஸுக்கு. சூப்பரா பண்றேன்.
நீ வர்றப்ப நான் செத்து தான் கிடப்பேன், அவ்வளோதான். எப்போ வந்து ஒரு ட்ரெ கேவலம் ஒரு ட்ரெஸ்ஸுக்காக வந்து பாய் பெஸ்டி கூட போய் அவன் உன்னை ஏதாவது தப்பாக நினச்சி நாளைக்கு என்ன அசிங்கமாக நினச்சி நம்ம குடும்பத்தை நினச்சி என்ன இது இவ்வளோ லவ் பண்ணுறாங்க, பர்த்டேக்கெலாம் அப்படி போட்டாங்க வீடியோ, இன்றைக்கி என்ன ஒரு ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு நம்மள்கிட்ட கேட்குது, நம்மள்ட்ட இது பண்ணி வருது, அதுவும் புருஷனை விட்டு வருது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா நினச்சி எனக்கு எதுக்கு என் கூட இருந்தாக்கா கஞ்சோ கூழோ கூடின்னு சொல்லி தான் நான் உன்னை ஆரம்பத்திலே லவ்வுக்கு ஒத்துக்கிட்டேன். ஆடம்பரமாக தான் இருக்கணும்னு இல்லைல்ல. நான் லாஸ்ட் மினிட்ல கூட ஏதோ ரெடி பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுவேன். நான் இது வரைக்கும் அப்படி தானே இருந்திருக்கேன். உன் பர்த்டே அன்னைக்கு முந்தின நாள் கூட நான் எங்கே இருந்தேன்? போராட்டத்தில் இருந்தேன் செங்கல்பட்டில். ஆனால் உனக்கு என்ன, உனக்கு சும்மா விட்டுட்டேனா? சும்மா விட்டேனா? என்னால் முடிஞ்சளவு உன்னை சந்தோஷமாக தானே பார்த்துக்கிறேன். ஒரு ஃப்ரெண்டுக்கு போகணுமா, உனக்கு நம்ம என்னைய தானே அசிங்கமாக நினைப்பாங்க, ஏன்னா ஒரு பொண்டாட்டிக்கு ட்ரெஸ் வாங்கி தரல நம்மக்கிட்ட வந்து நிற்கிறா அப்படின்ட்டு. உன் முன்னாடி யாரும் பேச மாட்டாங்க, பின்னாடி என் மனசுக்குள்ள அப்படி தான் நினைப்பாங்க. போ, நல்லா போயிட்டு வா. ஏன் உட்காந்துருக்க? ம்
அவன் இன்னும் வரலையா, அதனால உட்காந்துக்கிறேன்.
போ போ, போயிட்டு வர்றப்ப நான் இருக்க மாட்டேன், அவ்வளோதான். அவ்வளோ உனக்கு ட்ரெஸ்ஸு, என் லவ்வை விட உனக்கு அவ்வளோ ட்ரெஸ்ஸு முக்கியமாக போயிட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸை போடுறதுக்கே இங்கே ஆள் இல்லை. சி, இப்படியும் இருப்பாங்களான்னு எனக்கு இப்போ தான் எனக்கு தெரியுது.
ஹலோ, ஆ எங்கடா இருக்க? நான் ரெடியாக தான் உட்காந்துருக்கேன். ம் ஆமாம் ஆமாம், சரி சரி, மெயின் ரோட்டுக்கு வந்துட்டு கால் பண்ணு. ம் சரிடா.
போ போ, மெயின் ரோட்டுக்கு போ, நான் சுடுகாட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு போ, நான் சுடுகாட்டுக்கு போகிறேன்.
இந்த பேசுறியா? இந்த பேசுறியா? இந்த பேசு பேசுதா?
என்ன இது இன்ஸ்டாகிராம் வச்சு கொடுக்குற, ஃபோன் அடிச்சு கொடு. சரி ப்ரோ நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிடுறேன்.
சரிங்க வா. சரி வா, நான் போறேன். வா, லாஸ்ட் ஒன்று சொல்லிட்டு போறீங்க வா.
லாஸ்டா ஓ மொத்தமாகவே என்னை விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆ ஆமா, நீ தானே இப்ப போன்ட்ட. வா.
இனி ஒரு ட்ரெஸ்ஸுக்காகவும் ஏன்டி இப்படி அசிங்கப்படுத்துற என்ன? அவன் என்னடி நினைப்பான்?
சரி இங்க வாடா. சரிடா நான் போறேன், இங்க வாடா. இங்க வா. ஃபீல் பண்ணுங்க. It's just prank
ah ah ah
prank prank. சத்தியமா it is prank. யாருமே எனக்கு மெசேஜ் பண்ணல அப்படிலாம் யாருமே எனக்கு இல்லடா. சும்மா ரொம்ப நேரமா இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணி அழகழகா பேசிக்கிட்டு.
அதுக்காக இதுக்கு பாஸ்வேர்ட்லாம் மாத்தினப்போ
பாஸ்வேர்டு மாத்துறது உனக்கு எப்போயா தெரியும்?
இல்லை, இப்போ நான் போட்ட வரலையே.
என்னன்னா உன் மனப்பாடம், நீ பழைய பாஸ்வேர்டு போட்டிருப்ப, உனக்கு மனப்பாடம் ஆகல. உன் டேட்டா பார்த்து தான் போட்டு வச்சிருக்கேன் நானு. சீ, இவ்வளோ கேவலமா என்ன நினைச்சிட்டியா பாப்பா நீ? உன் பாப்பா அவ்வளோ கேவலமானவளா ஒரு ட்ரெஸ்ஸுக்காக? சீ,
நீ இப்போ இப்போ சொன்ன வேர்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? என்னைய திவ்யா இது என்ன என்ன மேல என்ன ப்ளேம் பண்ற? நீ சொன்ன வேர்ட்ஸ் எப்படி இருக்கு? நீ வராதன்ற.
எப்படி இருக்கு? நீ வராதன்னு சொன்னது உன்னை ப்ளேம் பண்ணுதா?
நான் நான் என்ன சொன்னேன்? நான் ஒரு ஒரு தூரமா ஒரு எறும்பு தெரியுற மாதிரி நான் தெரியுறேன், ஆனா உன் கூட வர்றேன் ஏதோ ஒன்று நினைச்சா
இல்ல எனக்கு புரியவே இல்லை. ஆ அப்படி அப்படி சொன்னா நான் உன்னை ப்ளேம் பண்றதா அர்த்தமா?
பின்ன சீப்பா சீப்பா வந்து நினைச்சிட்ட அப்படின்னா நான் உன்னை அப்படி நினைக்கவே இல்லை.
நீ பேசுறது ப்ளேம் பண்ற மாதிரி இல்ல, நான் பேசுறது ப்ளேம் பண்ற மாதிரி இருக்கு உனக்கு. நீ சீப்பா நினைச்சதுனால தான் வார்த்தை பேசுனேன்.
நீ இது வரைக்கும் அப்படி நடந்துக்கிட்டதே இல்லையே. புதுசா அப்படி நடந்துக்கிட்டா அப்புறம் யாருக்கா இருந்தாலும் அப்படி நினைக்க தானே தோணும். இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே வாயை திறந்து கேட்டதில்ல. நீ நினைச்சா கொண்டாந்து நிப்பாட்டுவேன். திடீர்னு ஒரு வந்து ஒரு விஷயத்துக்காக நான் போறேன் அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும்?
ஐயோ எனக்கு காது வலிக்குது. It's just prank போதும். ரொம்ப நேரம் என்னால் தாக்கு பிடிக்க முடியல. திருப்பி மேலே திருப்பி வருது.
கேமரா எங்க வச்சிருக்க?
டிவிக்கு பின்னாடி இருக்கு, டிவி சந்துக்குள்ள. அது உனக்கு தெரியாது, டிவி சந்துக்குள்ள இருக்குது.
எப்படி அங்கெல்லாம் கேமரா ஃபிக்ஸ் பண்ற நீனு?
அது அது ஒரு ட்ரிக் இருக்கு, நான் எடுக்கும்போது உனக்கு காமிக்கிறேன்.
அந்த செவுத்துல ஓட்டுறதை வாங்கி கொடுத்தாங்க கொடுத்தா நல்லா வச்சுக்கின்னு எங்க பார்த்தாலும் எங்க எங்கெங்க கேமரா வைக்கிறேனே தெரியாம உட்காந்துருக்கேன்.
சரி எப்படி இருக்கு சொல்லு.
நீ ஒட்டினா மட்டும் அந்த இது பிடிச்சிக்குது செவுத்துல, நான் ஒட்டினா மட்டும் பிடிச்சிக்க மாட்டேங்குது.
சரி எப்படி இருக்கியா? என்னோட ஃபேக் பாய் ஃப்ரெண்ட் அவுட்டிங்,
காய் சத்தியமா ரொம்ப ட்ரிகர் ஆக்கிட்டான் என்ன, ரொம்ப டென்ஷன் ஆக்கிட்டான், இரிட்டேட்டிங். இந்த ப்ராங்க் என்ன ப்ராங்க்? இந்த டைட்டில் என்ன கொடுத்துருக்க?
பாய் பெஸ்டியோட அவுட்டிங் போறோம்.
அப்படி கிடையாது, இது வந்து இரிட்டேட்டிங், பாய் பெஸ்டி என்னென்னமோ எல்லாமே கலந்து இருக்கு. இப்படிலாம் நடந்துக்கிட்டதே இல்லை, நான் அப்படி விட்டதே இல்லை. லாஸ்ட் மினிட்லயாவது ஏதாவது பண்ணிடுவேன். சத்தியமா இவன் பர்த்டே அன்னைக்கு முந்தின நாள் வரைக்குமே நான் செங்கல்பட்டு போராட்டத்தில் லேண்டு அந்த போராட்டத்துக்கு நாங்கள் அப்போ அங்கே இருந்தேன். வெறும் ஒரு நாள் அறு நாளாக ஷாக் ஆகிட்டேன். எப்படி ஜி டக்கு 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 டக்குன்னு ரெடி பண்ணீங்கன்னா, ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், அதுக்காக நான் எவ்வளோ வேணாலும் எஃபோர்ட் எடுப்பேன். அது இன்க்ளூடிங் திவ்யா.
அதுவும் என்ன
ரொம்ப அப்படிப்பட்ட நான் அப்படி வச்சுக்கிற அவளை திடீர்னு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலன்னு நேற்று தான் கேட்டா சண்டை. நேற்று நைட்டு சண்டை தான். பாப்பா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலையான்னு கேட்டா, இல்லை பாப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணு, எனக்கு அமௌண்ட் வர வேண்டியது இன்னும் வரல அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினேன். ஆனால் நைட்டே கொஞ்சம் மூஞ்ச தூக்கிட்டு தான் இருந்தா. நான் டக்குன்னு எனக்கு அந்த இதே போயிடுச்சு.
அதனால தான் இன்னைக்கு அப்படியே அதை இதுவாக வச்சு சரி அதை வச்சு ஒரு ப்ராங்க் பண்ணிடுவோம் தான் இன்னைக்கு பண்ணிட்டேன். இப்படியே சூப்பராக இருந்துச்சா கைஸ்? எப்படி இருந்துச்சு?
நிஜமாவே நல்லா தான் இருந்துச்சு.
இது வந்து பாய் பெஸ்டியோட அவுட்டிங் போறேன்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்ல முடியாது? எல்லா விதமான ப்ராங்க்கும் இதுல கலந்துருச்சு. காமெடியில இருந்து எல்லாமே கலந்துருச்சு. சிரிக்கிற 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 கொஞ்ச நேரத்துல மூஞ்சி வந்து ஐயோ அவள்தான் போல ஐயோ அப்படின்னு நினைச்சிட்டே தானே. சி வெக்கம் காட்டவில்லை. ஒரு ட்ரெஸ்ஸுக்காக ஒருத்த பின்னாடி நான் போகணுன்ற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. நான் நினைக்கிற நான் நான் நினைக்கிறேன்னா நீ அதை செஞ்சிருவேன்.
எனக்கு ஒரு டவுட்டு, செவுத்துல அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஸோ அந்த இதில் கேமரா எப்படி ஆன் ஆன் பண்ணிகிட்டே ஃபிக்ஸ் பண்ணியா இல்லை எப்படி?
ம் ம் ஆன் பண்ணிட்டே தான் ஃபிக்ஸ் பண்ணணும். சைட் பட்டன் அழுத்தினா ஆஃப் ஆகிடும்ல. அது ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சைட் பட்டன் ஆன் பண்ணிட்டு
கீழே ஓ இதில் அந்த மோ கேமரா வந்து இந்த மாடல் இருக்கிறதுனால நான் முந்தா நாள்லாம் ஒட்டிட்டு கிடந்தேன், ஒட்டவே இல்லை.
சரி ஓகே கைஸ்,
தரமான சம்பவம் தான் இது. ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டான். எனக்கு இன்னும் அப்படியே ஒரு மாதிரி ப்ரெஷராகவே இருக்குது.
இப்போ ஒரு பிளாக் காஃபி குடிச்சா சரியாயிடும்.
ஓகே
ஹார்ட் அட்டாக்ல நின்றுடும். அவங்க நெஞ்சு வலியே வந்துருச்சு.
இல்லை எனக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது.
சத்தியமாக நான் போறேன்ன உடனே சத்தியமாக இது ப்ராங்க் தான், எந்த ஒரு நோக்கத்தோடையும் நான் பண்ணலை. அவன் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல, அவனை எப்படியாவது காண்டாக்கணும் அப்படின்னு அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா ரிவெஞ்ச் ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சரி, நான் இவனை ரிவெஞ்ச் ப்ராங்க் பண்ணேன் அப்படின்னா எப்படி பண்ணுவேன் அப்படின்றது நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ப்ராங்க் பண்ணால் சும்மாலாம் பண்ண மாட்டேன் காய்ஸ். நான் ரியாலிட்டிக்காக வந்து அப்படியே அவனை அப்படியே அந்த ஹைப்பருக்கு கொண்டு போகணும், அவனை எப்படியாவது ஒரு கட்டத்துக்கு மேலே கோவப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஹை ஹைப்பில் தான் நான் அவனை கொண்டு போவேன். அந்த மாதிரி தான் என்னோட ப்ராங்க் இருக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கில் சொல்கிற மாதிரி சிறப்பாக தரமான சம்பவம் தான் நான் பண்ணுவேன். ஸோ அது மாதிரி தான் இதையும் நான் பிளான் பண்ணேன். அதுவும் இல்லாமல் இந்த ப்ராங்க் ஒருத்தவங்க பண்ணுங்கன்னு எங்களுக்கு கமாண்டும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால நான் இதை ட்ரை பண்ணேன். ஓகேவா? மற்றபடி வேறு எதுவுமே இல்லை guys. This this is only for prank. அதே மாதிரியே முக்கியமான ஒரு விஷயம், நான் ரீசெண்டான வீடியோஸ்லாம் சொல்லிட்டு இருக்கேன். This is not a script, this is true. ஓகேவா? ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு பண்ணுங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை நான் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட மைண்ட் செட்டு. ஸோ இது வந்து ஸ்கிரிப்டா நீங்கள் வந்து பேசி வச்சு பண்ணுறீங்க, சொல்லி வச்சு பண்ணுறீங்க அப்படின்னு யாரும் தயவு செய்து பேசாதீங்க. ஏன்னா எங்ககிட்ட நிறைய பேர் ப்ராங்க் தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால நாங்கள் அதை ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அவங்க பேசினாலும் நாங்கள் இனிமேல் அதை பண்ணிகிட்டே தான் இருப்போம். இதுக்கப்புறமும் இன்னும் என்னென்ன ப்ராங்க் பண்ணலாம்.
கண்டென்ட்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா நேற்று நைட் நடந்தது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு லைட்டாக ஒரு சண்டை, லைட்டாக மைனூட்டாக ஒரு சண்டை. நான் அதை சொன்னேன், வெயிட் பண்ணது பதிவியா இன்னும் ஃபைவ் டேஸ் இருக்குது, நான் ஏதோ ஒரு பார்க்குறேன், அமௌண்ட் வர வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் பொண்ணுங்க எப்பயுமே அப்படி தான் இல்லையா, கொஞ்சம் அப்படி மூஞ்ச அவன் அப்படி வச்சுக்குவாங்க. அவள் வந்து ட்ரெஸ் கூட கேட்கல, வேறு விஷயம் ஒன்று கேட்டால் சரி பாப்பா இரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதை வந்து இப்போ அந்த கான்செப்ட் எடுத்து பண்ணும்போது கண்டுபிடிக்க முடியல, அந்த மாதிரி இதாக இருக்குது. ஸோ இதுதான்.
ஸோ நீங்கள் வந்து இதுதான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற வீடியோவோ அப்படின்னா நம்ம சேனலை
மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி ஸ்கூலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் இதே இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க ஃபுல்லாக இது வரைக்குமே பார்த்துருக்கீங்க அப்படின்னாக்கா இதுக்கு கீழே அந்த வீடியோ கீழே வந்து ஒவ்வொரு ஆப்ஷன் இருக்கும், கமெண்ட் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் வந்து திவ்யா சொல்லு, திவ்யா நீ எனக்கு சொல்ல வராது கைஸ், இங்கிலீஷ் வராது.
நீங்கள் எதில் முடிச்சீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கன்
அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா புதுசாக நம்மளுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க நம்மளோட வீடியோஸில். அதாவது வீடியோஸில் not shorts, லைவ்ல இருக்கு, வீடியோஸில் இருக்கு. அந்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஹைப் பண்ணுற ஆப்ஷன் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்கள் அக்கௌண்ட் இன்னும் நல்லா ப்ராப்ளம் ஆகணும், ரீச் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அந்த ஹைப்ன்ற ஆப்ஷன் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எங்களோட அக்கௌண்ட் இன்னும் கொஞ்சமே நல்லா ரீச் ஆக ஆரம்பிக்கும். நல்ல நல்ல கண்டென்ட் போட எங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம்.
அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா த்ரீ வாட்டி கிளிக் பண்ணலாம். த்ரீ வாட்டி நீங்கள் கிளிக் பண்ணி அந்த இது ஹைப்பை நீங்கள் கொடுத்து கொடுக்கலாம்.
த்ரீ டைம்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த ஹைப்பு. ஸோ நீங்கள் வீடியோக்கு ரெண்டு கொடுத்தாலும் ஓகே, இல்லை லைவுக்கு ரெண்டு கொடுத்தாலும் ஓகே, எதில் வேணால் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் ஒரு நாளுக்கு த்ரீ த்ரீ ஹைப் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து மறக்காமல் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள்.
ஒரு நாளைக்கு
எங்கள் வீடியோவை பூஸ்டப் பண்ண ஹைப் பண்ணுறதுக்கு ஹைப்பை கிளிக் பண்ணுங்கள்.
ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த நீங்கள் அனுப்புனீங்கன்னா.
எங்களோட அக்கௌண்ட் இன்னுமே ரீச் ஆக, இன்னுமே ஜ நாங்கள் மூவ் ஆன் ஆகிறதுக்கு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது அப்படின்னா என்ன இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா சூப்பர் thanks அப்படின்ற ஒரு விஷயமே இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க அப்டேட்ல. அந்த சூப்பர் thanks எதுக்காக அப்படின்னா இப்போ என் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்ட்ரெஸ்டாக இருக்குது, அடுத்தடுத்து நான் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் எங்களுக்கு அதை வந்து நீங்கள் மணி மூலயமா நீங்கள் எங்களுக்கு அதை வந்து அந்த சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கலாம். அந்த சூப்பர் தேங்க்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட்டுன்னு காட்டும், எவ்வளோ வரைக்கும் எயிட் கே வரைக்கும் டென் கே வரைக்கும் இருக்கு.
நாற்பது ரூபாலேருந்து உங்களால் மினிமம் வந்து டென் கே டென் கே வரைக்குமே இருக்குது.
ஸோ உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கு, அதுக்கான ரேட்டிங் நீங்கள் தரீங்க அப்படின்ற எவ்வளோன்றது உங்கள் மனசுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அந்த சூப்பர் தேங்க்ஸை யூஸ் பண்ணுங்க, ஓகேவா? ஓகே காய்ஸ், உங்ககிட்ட டாடா பாய் சொல்றது நாங்கள் உங்க Madhan Divya.
Madan Divya
Tata bye guys, love you all, see you on next prank. Okay, தரமான prank இருக்கு அடுத்து.
இப்படி பண்ணி எனக்கு கண்டுபிடிக்காத மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுறா, கடைசியில் நான் மாட்டிக்கிறேன். மரியாதை எனக்கு காப்பி போட்டு கொடு, தலை பயங்கரமாக வலிக்குது.
Okay.